வணக்கம் நேயர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எல்லாம் பயிற்சி பார்க்க போகிறோம்னா நம்ம விரலுக்கு தாங்க, நம்ம விரலுக்கு தான் பயிற்சி செய்ய போகிறோம். இப்படியே பாருங்கள், கை நீட்டிங்க பாருங்கள், ஒவ்வொரு விரலாக
இல்ல, அதுவும் அவர் அது ஏதோ மறந்து
இழுத்து விடுங்க. முதல்ல
யாரு செல்லினா?
இழுத்து விடும்போது ஒவ்வொரு பத்து முறை செய்யுங்க.
தெரியல, நீ கத்திட்டு இருப்ப, எனக்கு புரியுது எனக்கு தெரியல. ஐயோ, அதுக்கப்புறம்
இது வந்து உங்களுக்கு சிம்பிளாக காட்டுறேன். அதுக்கப்புறம் கை இழுத்து விட்டாச்சு. இந்த மாதிரி
ஏன் அது
ஒரு பத்து முறை செய்யுங்க.
அவளுக்கு வேற எங்கேயோ போகணும் போல.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு விரலையும் இப்படி முறுக்கணும். பாருங்க, இப்படி முறுக்கணும்.
மேல பாத்து.
இந்த கை பிடிச்சிட்டு இந்த கை முறுக்குங்க. இப்படி முறுக்குனீங்கன்னா நம்ம பொருள் எடுக்கிறதுக்கு வர்றதுக்கு வேலை செய்யறதுக்கு உதவும். ஒவ்வொரு விரலையும் இந்த மாதிரியும் பத்து முறை செய்யுங்க.
ஆஃப் யூஸ் பண்ணுங்க.
இந்த மாதிரி பத்து முறை செய்யுங்க. ஏன்னா இப்போ தான் ஒரு ஒரு பொருள் எடுக்கிறதுக்கு நமக்கு இது உதவியாக இருக்கும். இது பயிற்சி முடிஞ்ச உடனே நம்ம கை வந்து இப்படி முறுக்கி விடுங்க. பாருங்க,
போட்டு வருவான். நானும் வாங்கலாம்னு இருக்கேன். பெருசா ஆர்டர் பண்ணுவான்.
கை திரும்பாது. சில நேரம் புதுசாக இருக்கிறவங்களுக்கு புதுசாக இருக்கிறவங்க சில பேருக்கு ரொம்ப நாள் ஆகிறவங்க இந்த மாதிரி வரப்பாக பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், முறுக்க வராது. புதுசாக இருக்கிறவங்களுக்கு வரப்பாக இருக்கும், வராது. இந்த மாதிரி முறுக்குங்க கையை. இதெல்லாம் வேறு ஆள், நம்ம வீட்டு ஆளுங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க சொல்லி இந்த மாதிரி பயிற்சி செய்வீங்க. இல்லை உங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு இது போல் பயிற்சி செஞ்சு விடுங்க. அப்புறம் இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி விடுங்க.
எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இல்ல, எனக்கு ஃபர்ஸ்ட் தோண மாதிரி இருந்துச்சு, இப்ப தோணவே மாட்டேங்குது. அது வந்த
இந்த மாதிரி இந்த விரலை இந்த மாதிரி விரலை மொத்தமாக அமுக்கி விடுங்க.
சும்மா போட்டுக்கிறேன்,
அதுக்கப்புறம் கனமான ஒரு பொருள் இந்த கையில் கொடுத்து அதை நம்ம முறுக்கிற முறுக்கிற மாதிரி பண்ணணும். அதுக்கு நான் வீட்டில் உள்ள சுத்தியில் ஒன்று எடுத்துக்கிறேன். சுத்தியில் ஒன்று பாருங்கள், கையில் இப்படி கொடுத்துறேன், பிடிச்சிக்கிறேன்.
ஆமா ஆமா.
அவங்களால பிடிக்க முடியும் முடிஞ்சால் அவங்களால எந்த எவ்வளோ தூரம் வெயிட்டு பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பொருளை கொடுங்க. முதல்ல வந்து ரெண்டு கையில் இப்படி பண்ணி விடுங்க. இல்லைன்னா நீங்களே பிடிச்சி இந்த மாதிரி பண்ணி விடுங்க. ஏன்னா கை மொத்தம் வந்து ரப்பர் மாதிரி இதுவாக இருக்கும். அந்த அதுக்கு தான் இந்த வெயிட் கொடுக்குறேன். இந்த பாருங்கள், கீழே இறங்கியிருக்கு பாருங்கள், வெயிட் இருக்குது. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது தான் அவங்க இந்த வளைவு வந்து இந்த நரம்புகள்லாம் சுலபமாக இருக்கும் நமக்கு வேலை செய்கிறதுக்கு, ரத்த ஓட்டம் வரும். அதுக்கப்புறம் உங்களால் பாருங்க, அதுக்கப்புறம் இந்த மணிக்கட்டை மணிக்கட்டை அந்த பிடிச்சி பண்ணுங்கள். அப்புறம் ஒன்று ஒன்று ஒரு பத்து முறை செய்யுங்க. அவங்களால ஒரு பிடிக்கிற முடிய பிடிக்கிற அளவுக்கு கொடுங்க, பிடிக்க முடியல கொடுக்காதீங்க. பாருங்க பாருங்க, இந்த மாதிரி அவங்களே பண்ணி பண்ண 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 சொல்லுங்கள். அவங்களால பண்ண முடிஞ்சால் பண்ணட்டும், முடியலன்னா விட்டுருங்க. இது போல் இந்த விரலுக்கு பயிற்சி கொடுத்தோன்னா நம்ம கூடிய சீக்கிரம் விரைவில் விரல் நல்லா வரும். இந்த பயிற்சி நீங்களே செஞ்சு பாருங்கள். இந்த பயிற்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதெல்லாம் நம்ம புது நேயர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பெல் பட்டனை தட்டுங்க. அப்புறம் ஆளுன்றதை சூஸ் பண்ணுங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். மீண்டும் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு புது நேயர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும்.